வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி எண்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி result இரநூத்தி பதிமூணு எட்நூற்றி அறுபத்தி ஆறு. எட்நூற்றி அறுபத்தி ஆறுக்கு இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரையும் நம்ம ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த ஆறாம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால ஒரு ஆறாம் நம்பர் நமக்கு பி போர்டில் வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. இன்னொரு ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருந்துச்சு. அதாவது பி போர்டும் சி போர்டும் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் ஆறாம் நம்பருக்கு தான் அதிகமாக சான்ஸ் இருக்குன்னு சொல்லி நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ணது சூப்பராக வந்து ஹிட் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஒருவேளை வந்து பெண்டிங் டார்கெட்டை பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ரெண்டு result அடிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அடித்த result இரநூத்தி பதினேழு. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இரநூத்தி பதினேழு ஃபஸ்ட்டு அடிச்சிருந்தாங்கன்னா அதுலேயும் ஏகப்பட்ட வின்னிங் வந்திருக்கும். ஆல் போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கும். ஒரு ஏவி வந்து இருபத்தி ஒன்று பாஸ் ஆயிருக்கும். பிசி ஒரு பதினேழு பாஸ் ஆயிருக்கும். ஏசி ஒரு இருபத்தி ஏழு பாஸ் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டிஜிட் பார்த்துட்டிங்க அப்படின்னா அறுநூற்றி பதினேழு கொடுத்துருந்தேன். வந்தது இரநூத்தி பதினேழு. ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டு மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடிச்ச result தான் இந்த result. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் நம்ம வந்து பார்த்தோன்னா சி போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். சூப்பராக ஹிட் ஆயிருக்கு. இன்றைக்கி எட்நூற்றி அறுபத்தாறு தான் result. சி போர்டில் ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டில் நீங்கள் சி போர்டில் ஆறாம் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். அதாவது result வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி அறுபத்தி ஆறு. ஆனால் அதுக்கு முன்னாடி அன்சோல்டு அடிச்சிருந்தாங்க. இந்த அன்சோல்டு மட்டும் அடிக்காமல் இருந்திருந்தாங்கன்னா பாருங்கள், பிசி பாஸ் ஆயிருக்கும் பதினேழு, இருபத்தி ஏழு ஏசி பாஸ் ஆயிருக்கும், இருபத்தி ஒன்று ஏபியும் பாஸ் ஆயிருக்கும். அதாவது ஏபி பிசி ஏசி மூணுமே நமக்கு பாஸ் ஆயிருக்கும். அது அன்சோல்டு வந்து பார்த்தா டோட்டலாக வந்து போயிருச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடிச்ச result எட்நூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் நம்ம எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்து மேட்ச் ஆகலை. ஓகேங்களா? Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வரும், இல்லைனா ஆறு வரும்னு நான் சொல்லியிருந்தேன். கணக்கு பார்த்தா ரெண்டு நம்பருமே வந்திருக்குது நம்ம கணக்கு போட்ட மாதிரி. ஸோ முதல் அடித்த result இரநூத்தி பதினேழு அடிச்சிருந்தாங்க. அந்த result வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் பாஸ் ஆச்சு. ஆனால் அது அன்சோல்டில் போயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடித்த result வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தாறு அடித்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு மாசான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. அந்த ஆறாம் நம்பர் பார்த்தா நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால நமக்கு பி போர்ட்லேயும் வந்து சூப்பராக வந்து ஆறாம் நம்பர் பாஸ் ஆச்சு. சி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆச்சு. அதாவது பி போர்டும் சி போர்டும் ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் மூணு நம்பராக பிரிஞ்சு வந்துச்சு. ஒன்று அன்சோல்டில் போயிடுச்சு. இன்னும் ரெண்டு நம்பர் நமக்கு சூப்பரான ஹிட்டிங் கொடுத்துருக்கு. அதாவது ஒரு ஆறாம் நம்பர் வந்து பிலையும் ஒரு ஆறாம் நம்பர் சிலையும் நமக்கு டபுள் ஹிட் நமக்கு சூப்பராக கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் பண்ணிடுறோம், அவ்வளோ த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி result முதல் result இரநூத்தி பதினேழு அடிச்சாங்க, அது அன்சோல்ல போயிருச்சு. ஒருவேளை இந்த result ஓகேவா இருந்திருந்தால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழுங்கிற ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போகிற மாதிரி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அடிச்ச result வந்து எட்நூற்றி அறுபத்தி ஆறு, பிசி வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு டபுள்ஸில் அடிச்சிருந்தாங்க, அதனால் மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. நம்ம ஆறாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்குறோம். அறுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஆறு, இருபத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, அறுபத்தொன்று, பதினாறு, எழுபத்தாறுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வளைச்சி வளைச்சி ஆறாம் நம்பர் வச்சுருக்கோம். ஆனால் வந்து டபுள் ஆறாம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, சிங்கிள் தான் வரும்னு நினச்சேன். டபுள்ஸில் வந்ததுனால இன்றைக்கி டோட்டலாக வந்து மிஸ் ஆயிடுச்சு. அன்சோல்டு அடிச்சதுனால அதை விட வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ட்ராகுன கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் சைபர் வந்து முப்பத்தி ரெண்டு நாள், ஆறு வந்து ப இருபத்தி ரெண்டு நாள், ஒன்று வந்து பத்தொம்பது நாள் ஆகுது. நாளைக்கு ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் வரலாம், இல்லைன்னா அதோட பவர் ஒன்றாம் நம்பர் வரலாம். பி போர்டில் ஒம்பது வந்து இருபத்தொரு நாள், மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ரெண்டு வந்து பதினெட்டு நாள், ஒன்று வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் வரலாம் அல்லது ஒன்றாம் நம்பர் வரலாம். சி போர்டில் ஒன்று வந்து முப்பது நாள், மூணு வந்து இருபத்தி மூணு நாள், ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்று அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எண்பத்தி ஒன்று, எண்பத்தி அஞ்சு, எண்பது சைபர் எட்டு, பதினெட்டு, பதினஞ்சு, பத்து சைபர் ஒன்று, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பது சைபர் அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏபி பாஸ் ஆகலாம் அல்லது பிசி பாஸ் ஆகலாம் அல்லது ஒரு ஏசியோட பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்சோல்டு ஒன்று அடிச்சிருக்காங்க இல்லையா, அதனால் வந்து கொலாப்ஸ் தான். அவங்க எந்த ரிசல்ட்லேருந்து எடுத்து ஆடுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸான கேமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். மை டார்கெட்டில் எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டும், எண்பது சைபர் எட்டும், பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று, பத்து சைபர் ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். நாளைக்கு பொறுத்தவரை லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பரு திரும்ப ஒவ்வொரு நம்பர் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது ஒரு எட்டாம் நம்பர் வரலாம். அப்படி எட்டு வரலன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு போர்டுலையுமே பெண்டிங்கில் இருக்குது, நம்ம கணக்குலையும் காட்டுது. அப்படிங்கும் பொழுது ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டில் எட்டு ஒன்று தான் என்னோட கணக்கில் அதிகப்படியாக வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டு அடிச்சிருக்கனால கேம் மாறினாலும் மாறலாம். ஸோ எப்படி அடிக்கிறான்னு தெரில. எட்நூற்றி அறுபத்தி ஆறுக்கு guessing எடுக்கும்போது இந்த எட்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வருது. உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. நாளைக்கு முடிஞ்ச வரை லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா சைபர் எடுத்துருக்கிறோம். அதோட பவர் வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிறோம். எப்படி எடுத்தாலும் பிசியில் அஞ்சு சைபர் தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஞ்சு சைபர் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா அன்சோல்டு அடிச்சதுனால. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, சைபர் எண்பத்தஞ்சு, ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி எட்டு, ஐநூற்றி பதினெட்டு, சைபர் பதினஞ்சு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி ஒன்று, சைபர் ஐம்பத்தெட்டு, சைபர் ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பது, நூற்றி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். அதே சமயம் நேற்று அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் லிமிட்டாகவுமே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.